Hello guys, வணக்கம் and welcome back to our channel Travel Advisor. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் TRICHY PANJABUR வந்திருக்கேன். TRICHY PANJABUR அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு அடையாளம் ஆயிடுச்சு இப்போது நவடேஸ். ஆரம்பத்தில் ஒரு மூணு மாதமாக பேசிக்கிட்டு இருக்கோம். மே மாதம் நைன்த் நினைக்கிறேன் நம்ம ஃபர்ஸ்ட் இனாகுரல் டயத்தில் வந்திருந்தோம். இந்த பஸ் ஸ்டாண்ட் நம்ம கவர் பண்ணியிருந்தோம். அப்போல்லாம் எந்த வித ஆப்ரேஷன்ஸ் இல்லை, பஸ் டிரான்ஸ்போர்ட் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம தமிழக முதல்வர்கள் இனாகுரேட் பண்ணிட்டு போனாங்க. இன்றைக்கி டேட் வந்து டுவெண்ட்டி தேர்டு இருபத்தி மூணு ஜூலை அன்றைக்கி வந்திருக்கோம். பஸ் ஸ்டாண்டு வந்து போன வாரம், அதாவது சிக்ஸ்டீன்த் ஜூலை அன்றைக்கே வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போவே இனாகுரேட் பண்ணியாச்சு. நான் ஒரு வாரம் கழிச்சு தான் வந்திருக்கேன் இப்போது இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு. ஸோ பஸ்ஸஸ்லாம் எப்படி வந்துட்டுருக்காங்க, கடைகள்லாம் எப்படி திறந்துருக்காங்க, ஷாப்ஸ் எல்லாம் அதெல்லாம் பார்த்துடலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் வீக் அப்புறம் எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஃபஸ்ட்டே வந்துருந்தா வந்திருந்தோம்னா இந்த அளவுக்கு வந்திருக்குமான்னு தெரியல க்ரௌடு. பட் இப்போ வந்து எந்த அளவுக்கு இருக்குது, இது ஏன்னா நார்மல் டே இல்லை இன்றைக்கி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெட்னஸ்டே, புதன்கிழமை. ஸோ பஸ்ஸஸ் எப்படி வர்றாங்க, நிறையா கடைகள் திறந்துருக்கா, எந்த மாதிரி இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் க்ளீனாக இருக்கா, எல்லாம் பார்த்துடலாம் நம்ம. ஸோ நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு என்ட்ரன்ஸ் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா. இதான் main N H Trichy to Madurai N H road, ஓகேங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திருச்சி, இந்த பக்கம் மதுரை, இதுதான் ஹைவே. இது welcomes you Panjabur integrate bus stand. இதை இன்னொரு பேரும் சொல்லலாம், முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலே போட்டிருக்காங்க முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம், திருச்சி மாநகராட்சி. ஸோ வாங்க உள்ளே போகலாம், பஸ் ஸ்டாண்டை பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த இடம் சைட்டு எப்போ டெவலப் பண்ணாலும் அப்போலேருந்து உள்ள ஃபோட்டோஸ் இருக்குது, நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம்.
ஸோ உள்ளே வந்து செம்ம காற்றடிக்குங்க, உள்ளே நிற்க முடியல, வெளியே நிற்க முடியல, அந்தளவுக்கு பெரிய காற்றா இருந்துச்சு. இப்போ பாருங்கள். ஸோ உங்களுக்கு இதான் ஒரு பெரிய டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த ஊருக்கு போகணும் அப்படிங்கிறது நீங்கள் நடைமேடை பார்த்துக்கலாம். நடைமேடை ஒன்றுலேருந்து நடைமேடை எட்டு வரைக்கும் இருக்குது. ஸோ உங்கள் நடைமேடை ஒன்றில் வந்து பொதுவாக அந்த சென்னை, பெங்களூர், திருப்பதி அந்த லைன் போகிறது. நடைமேடை டூ பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, விழுப்புரம், அதெல்லாம் டீட்டெயிலாக பார்ப்போம். ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ்க்காண்டி உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதான் பஸ் ஸ்டாண்டு உள்ளே எப்படி இருக்குது பாருங்கள். க்ளீனிங் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அங்கேயும் க்ளீன் பண்ணுற பார்க்க முடியுது. இதாங்க பஸ் ஸ்டாண்டோடைய ஃபுல் அமைப்பு, தெரியுதுங்களா? ஸோ இதான் பஸ் ஸ்டாண்டு. இப்படி தான் பஸ் ஸ்டாண்டு இருக்கும். முன்னாடி அந்த பக்கம் இருந்துச்சு, இந்த பக்கம் வந்துருச்சு. இந்த பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ஃபுல்லி இன்டகிரேட்டட் ஏசி டெர்மினஸுங்க. அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஏசிலே ஓடக்கூடிய ப பஸ் ஸ்டாண்டு இது. ஏன் ஏசி ஓடுதுன்னா இந்த பஸ் ஸ்டாண்டு மெயின், இந்த மெயின் பிளாக் மட்டும் கிடையாது. நீங்கள் ஹோட்டல்ஸுக்குள்ளே போனால் கூட அந்த ஏசி இருக்கும். ஹோட்டல்ஸு, டீ ஷாப்பு, எங்கே வேணாலும் இந்த ஏசி இருக்கும். அதனால் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஏசி தான். வெளியில் போனால் தான் உங்களுக்கு வந்து ஏசி இருக்காது. ஏன்னா பிளாட்ஃபார்ம்லாம் வந்து ஓப்பனாக இருக்குது. ஸோ நம்ம பார்த்த மாதிரி கடைகள்லாம் திறந்துட்டாங்க. பட் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக கிடையாது. ஒரு சில கடைகள் கிடையாது, பட் கடை நிறைய திறந்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிட்டாய் கடை இருக்குது, அப்புறம் டீ ஷாப் இருக்குது. அப்படியே கொஞ்சம் தள்ளி போனோம் வச்சுக்கோங்களேன், லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இருக்குது. இப்போ டைம் மூணு ஆகிட்டதுனால ரொம்ப பசியாக இருக்குது. ஸோ நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட் நுழைஞ்சு சாப்பிட்றலாம். என்ன இருக்குன்னு தெரியல. ஆவின் இருக்கு பாருங்க. ஸோ ஆவின் தேவையான பொருட்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். டீ காஃபி இருக்கான்னு தெரியல, பட் மற்ற ஐட்டங்கள்லாம் இருக்குது, மற்ற ப்ராடக்ட்லாம் இருக்குது. அஸ்வின்ஸ் வெஜ் ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்கலேட்டர் இருக்குது, லிஃப்ட் ஃபெசிலிட்டி இருக்குது, ஸ்டேர் கேஸ் இருக்குது. ஸோ மூணுலேயும் நீங்கள் மேலே போய்க்கலாம். இதுதான் ரெஸ்டாரண்ட்டு. நம்ம இங்கே சாப்பிட்டு நம்ம பஸ் ஸ்டாண்டை பார்க்கலாம். பக்கத்துலேயே இந்த அஸ்வின்ஸ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேஎம்எஸ் அக்கிம் பிரியாணி இருக்குது. ஸோ இது வெஜ்ஜு, இது non veg. Biryani, egg biryani, sixty five எல்லாமே கிடைக்கும்.
இதான் ஹோட்டல் அஸ்வின்ஸுடைய விலைப்பட்டியல் பார்த்துக்குங்க. எல்லாமே ரேட்டு அதிகமாக தான் இருக்குது. சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் வாங்கியிருக்காங்க இந்த தக்காளி சாதத்துக்கு. மீல்ஸ்லாம் கிடையாது, ஒன்லி தக்காளி சாம்பார் சாதம், அந்த மாதிரி தயிர் சாதம் அந்த மாதிரி தான் கிடச்சிது. டேஸ்ட்டும் ஓகே தாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சி ரூபா.
மக்கள் கூட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
நீங்கள் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வரதா இருந்தால் திருச்சி சிட்டிலேருந்து ஒரு ஒன்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இந்த பஞ்சாபூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும். அதுக்கு தேவையான சிட்டி பஸ்ஸஸ்லாம் சிட்டிலேருந்து எல்லா இடங்கள்லேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க இந்த பஞ்சாபூருக்கு.
மக்கள் ஃப்ளோட்டிங் நல்லா இருக்குங்க. ஏன்னா பஸ்ஸஸ் எல்லாமே உள்ளே வந்துட்டாங்க இல்லையா. ஏன்னா நிறைய பஸ் நிற்கிது, அதெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். பட் இப்போ உள்ள நம்ம பஸ் ஸ்டாண்டு உள்ளே என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு விசாலமான பஸ் ஸ்டாண்டு.
ஸோ அந்த பக்கம் கூட கடைகள் இருக்குது. பட் மக்கள் போட்டு இந்த பக்கம் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பிளாட்ஃபார்ம்லாம் இந்த பக்கம் தான் இருக்கு இல்லையா. வெயிட்டிங் ஹால் இந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது, வரிசையாக இருக்குது. ஒரு ஒரு பிளாட்ஃபார்முக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் ஹால் இருக்குது, ஏசி வெயிட்டிங் ஹாலு. பெரிய ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. நம்ம அங்கே சாப்பிட்டோம், ஹக்கீம்ஸ் பக்கத்தில் அஸ்வின்ஸ் இருக்கு இல்லையா, இங்கே சாப்பிட்டோம். இங்கே பாருங்கள், காஞ்சனா கறி விருந்து, பாரம்பரிய செட்டிநாடு சைவ உணவகம். ஸோ இங்கேயோட ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாமே கிடைக்கும். இந்த பக்கம்லாம் கடைகள் ஓப்பன் ஆகலை, புக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸ்ரீ ஹரி ஸ்வீட்ஸ் சொல்லிட்டு இருக்குது. மற்ற கடையில் இன்னும் ஓப்பன் ஆகலை, விரைவில் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஒன் வீக் தானே ஆகுது, இன்னும் டைம் இருக்குது. ஸோ இந்த பஸ் ஸ்டாண்டோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா ஏசி தாங்க. சூப்பராக இருக்குது. நடந்து போயிட்டுருக்கோம் மூலமாக நல்லா அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஏசி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஜில்னஸ் இருக்குது. ஸோ சம்மர் டைம், பீக் சம்மரில் வந்து சூப்பராக கண்டிப்பாக இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மக்களுக்கு, பப்ளிக்கு. பாருங்கள், கடையெல்லாம் திறந்துட்டாங்க. மோஸ்ட்லி இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் திறந்துட்டாங்க. பஸ் ஸ்டாண்டை பாருங்கள், நடைமேடை சிக்ஸு, ராமேஸ்வரம், ராம்நாடு, தொண்டி, தேவோட்டை, பரமக்குடி, காரைக்குடி போகிறதெல்லாம் அந்த பக்கம்தான். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இருக்குது, கடைகள் அதிகமாக இருக்குது. பட் ரைட் சைடு பாருங்களேன் எவ்வளோ காலியாக இருக்குன்ட்டு. ஸோ இந்த பக்கம் எதுவுமே கிடையாது, ஷாப்ஸ் மட்டும் அடைச்சிருக்கு, அது இன்னும் ஓப்பன் ஆகலை. பட் ஏசிலாம் எல்லா பக்கம் ஒரே ஈவனாக தான் இருக்குது. அந்த பக்கம் கொஞ்சம் என்ட்ரன்ஸில் கொஞ்சம் மக்கள் ஃப்ளோட்டிங் இருக்குது. பட் இந்த பக்கம் சுத்தமாக இல்லை, க்ளீனிங் மட்டும் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆ, டிசேபிள் பர்சனுக்கு தானே?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. இது காசா ஃப்ரீயா?
இல்லை, ஃப்ரீ தான்.
ஆ, right, thanks.
ஆ.
So இது பார்த்தீங்கன்னா பேட்ரி காரு. உடல் ஊனமுற்றோருக்கு வந்து உங்களுக்கு ட்ராப்பிங்கு பிக்கப் எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணுறாங்க. கடைசி பிளாட்ஃபார்ம் நம்பர் எயிட் இந்த பாருங்கள், இதான் லாஸ்ட்டு. உங்களுக்கு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒன் டு ஒன் சர்வீஸு தஞ்சாவூருக்கு. கைஸ், இப்போது நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு மேலே வந்துட்டோம். ஓகேங்களா, ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம் மேலே. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கம் போகக்கூடியது சிட்டி பஸ்ஸஸ் தாங்க. சரி பாருங்கள், வருது பாருங்கள். டிஎன்எஸ்சி கும்பகோணம் போட்டு வந்துட்டுருக்கா, சிட்டி பஸ்ஸஸ் வருது பாருங்க. இங்கே மொத்தம் நாலு பிளாட்ஃபார்ம் இருக்குது. பிளாட்ஃபார்ம் ஃபோரில் வந்துட்டு பாருங்க. சிட்டிக்குள்ளே போகிறது, அப்புறம் சபர்பன் ஏரியாக்குள்ளே போகிறது, முதலில் விடியல் பேருந்து. ஸோ அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பஸ்ஸு. திருச்சியின் அடையாளம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைவேட் பஸ் தான். அதுவும் அந்த சில்வர் லைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. போட்டுருவாங்க. துவாக்குடி போகிறதெல்லாம் இந்த பக்கம், வயலூர் போகிறதெல்லாம் இந்த பக்கம், அது மாதிரி சத்திரம் பஸ் ஸ்டாண்டு போகிறது அந்த பக்கம், அப்படின்னு வரிசையாக கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு சிட்டிக்குள்ளே எங்கே போகணுமோ நீங்கள் அதில் ஏறி போய்க்கலாம்.
உங்கள் டவுட்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெல்ப் சென்டர் இருக்குது, ஹெல்ப் டெஸ்க் இருக்குது, நீங்கள் போய் கேட்டுக்கலாம் நீங்கள். ஸோ எந்த பஸ் எங்கே போகணும் அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு ஹெல்ப் டெஸ்க் பார்த்தீங்கன்னா அங்கேயே உட்காந்துருக்காங்க அந்தந்த பிளாட்ஃபார்மில். அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுமாதிரி கீழே போகிறதுக்கும் ஸ்டேர் கேஸ் இருக்குது, லெஃப்ட் இருக்குது, உங்களுக்கு வந்து இது இருக்குது, எஸ்கலேட்டர் இருக்குது. சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் போகிறது, சமயபுரம் கோயில் போகிறது. முன்னாடி இல்லாமல் வரும்போது ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வரிசை லைனப்பாக பார்த்தீங்கன்னா சிட்டி பஸ்ஸஸ் நிற்கிறாங்க, இந்த பக்கம் நிற்கிறாங்க, அந்த பக்கம் நிற்கிறாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. அதுவும் டெர்ரஸ்லேருந்து பார்க்குறது ரொம்ப சூப்பராக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா நம்ம மொபசல் பஸ்ஸு டெர்மினஸ். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு போகக்கூடிய பஸ்ஸஸ்கள். வெளியில் வந்து வரிசையாக பார்க் பண்ணியிருப்பாங்கல்ல, நம்ம ஒரு லாஸ்ட் vlog பண்ணியிருந்தோம். திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கும் அதே மாதிரி இங்கேயும் அப்படியே இருக்காருங்க. பஸ் ஸ்டாண்டு வியூ பாருங்கள், எந்த அளவுக்கு பயங்கர பிஸியாக இருக்குன்ட்டு. இவ்வளோ பஸ், எனக்கு ரொம்ப ஆச்சரியம்னா இவ்வளோ பஸ்கள் வந்து எப்படி அக்காமடேட் பண்ணுன்னு தெரில. நம்ம central bus stand central bus stand உங்களுக்கு தெரியும், ரொம்ப கன்ஜஸ்டடான பஸ் ஸ்டாண்டு. நம்ம அடிக்கடி சொல்லியிருப்போம், திருச்சிக்கு வந்தாலே வந்து கண்டிப்பாக ஒரு பஸ் ஸ்டாண்டு, மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்டு வேணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருப்போம். அந்தளவுக்கு இது பெரிய பஸ் ஸ்டாண்டு தான். பட் பாருங்களேன், இந்த பக்கம் அந்த பக்கம் எந்த ஊர் போகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா மதுரை லைன் போகிறது, மதுரை, திண்டுக்கல், தேனி. எவ்வளோ பஸ்ஸு கொட்டிட்டு இருக்கும் பாருங்கள். அதே போல் அந்த பக்கமும் ராமேஸ்வரம், காரைக்குடி புதுக்கோட்டை போகிற லைனு, இந்த பக்கம் கும்பகோணம், தஞ்சாவூர் அந்த பக்கம் லாஸ்ட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தான் இருக்குது. ஒரு சில இந்த காஞ்சிபுரம் லைன் மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்குது, மற்ற எல்லாருமே ஃபுல்லாக இருக்குது.
இந்த பஸ் ஸ்டாண்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஏக்கரில் அமைஞ்சிருக்குங்க. ஃபார்ட்டி ஏக்கர்ஸ், இரநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு. அட்டகாசமாக வந்திருக்கு இந்த பஸ் ஸ்டாண்டு. மூவாயிரத்தி இரநூறு பஸ்ஸுகள், ஓகேங்களா? மூவாயிரத்தி இரநூறு மொத்த பஸ்
மொத்த பஸ்ஸு பார்த்தீங்களா, மூவாயிரத்தி இரநூறு பஸ்ஸை ஹேண்டில் பண்ண முடியும் இந்த பஸ் ஸ்டாண்டு. அந்தளவுக்கு பெரிய பஸ் ஸ்டாண்டு. பாருங்க, மேலே வந்து சிட்டி பஸ்ஸஸ்ஸு, கீழே வந்து மொபசல் பஸ்ஸஸ்ஸு. கண்டிப்பாக அந்த திருச்சிக்கு தேவைதாங்க.
Trichy one of the top city in Tamil Nadu உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சென்ட்ரல் சிட்டி திருச்சியிலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்னை போகிறதுக்கு திருச்சி போய் தான் போகணும், எந்த ஊராக இருக்கட்டும், எக்ஸப்ட் அந்த வெஸ்டர்ன் ரீஜன்.
பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், சேலம் அந்த பக்கம் உள்ளவங்க அப்படி போயிடுவாங்க. பட் சவுத்துலேருந்து போகிறது, திருச்சிலேருந்து போகிறது, டெல்டாலேருந்து போகிறவங்கள கூட ஒரு சில பஸ்ஸில் இப்படி தான் போவாங்க. கும்பகோணம் அந்த பக்கம் போயிடுவாங்க. ஸோ திருச்சி பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ண முடியாத ஒரு ஊர். நீங்கள் சென்னை போகிறா இருந்தால் திருச்சி போய் தான் போகணும். சவுத்துலேருந்து போகிற சொல்கிறேன். இப்போ மதுரை, விருதுநகர், சிவகாசி, திருநெல்வேலி, ராமேஸ்வரம், நாகர்கோவில், காரைக்குடி, புதுக்கோட்டை, திண்டுக்கல், தேனி அந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். எல்லா ஊரும் பார்த்தா திருச்சி வந்து தான் போவாங்க. திருச்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்ட் மிக குறைவாகவே இருந்துச்சு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபங்க்ஷனிங் ஆகிட்டு இருக்குது இந்த bus stand. Market, Palakkarai, Srirangam. இந்த பஸ் வித்தியாசமாக இருக்கா ஏன் கேளுங்க. இது திருச்சி வண்டி கிடையாது, கரூருடைய ரீஜன் முசிறி வண்டிங்க. சரி சரி, ஓகே, thanks. ஆக்சுவலாக அந்த பஸ் கண்டக்டர் கேட்டேன், என்னங்க முசிறி வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை சார் அனுப்பிச்சி விட்டாங்க அதை ஆப்ரேட் பண்ணுறோன்னு சொன்னாப்புல. ஸோ இதான் சிட்டி பஸ்ஸஸ் வர்றதுக்கான இல்லை போகிறதுக்கான ஒரு ஸ்டாண்டு. நானூற்றி ஒரு பஸ் பேர் இருக்குது. ஸோ உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா long distance, short distance, city service எல்லாம் அடங்கும். நானூற்றி ஒரு மொத்த பஸ் பேர் இருக்குது. இது போக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாய்லெட்ஸு. அதான் ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா டாய்லெட்ஸ் தான் இவ்வளோ பெரிய பஸ் கட்டினாலும் டாய்லெட்ஸ் அவசியம். அதுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தோரு டாய்லெட் ஃபார் உமன், லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா எண்ணூ லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தோரு டாய்லெட்ஸும் ஐம்பத்தி ரெண்டு டாய்லெட்ஸ் பார்த்தீங்கன்னா ஜென்ஸு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு டாய்லெட்ஸு, ஃபிசிக்கலி டிசேபிள்டு பர்சனுக்கு வந்து ரெண்டு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது அந்தளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டம் பஸ் ஸ்டாண்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இது தவிர ஷாப்ஸ் இருக்குது, வெயிட்டிங் ஹால் இருக்குது, டெடிக்கேட்டடான ஆட்டோ ரிக்ஷா பேஸ் இருக்குது.
இந்த பஸ் ஸ்டாண்டை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணணும். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஸ் ஸ்டாண்டை யார் மெயின்டைன் பண்ண போகிறா, அதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இது யார் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் கம்பெனி தாங்க. ஸோ அவங்களுக்கு டெண்டர் கொடுத்து அவங்க தான் மெயின்டைன் பண்ண போகிறாங்க. அதே சமயம் ஹோட்டல்ஸு, ஷாப்ஸ்க்கெலாம் வந்து அவங்க தான் ரெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறது, அட்வான்ஸ் வாங்குறது எல்லாமே. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி கார்பரேஷனுக்கு every year fifty lakh pay பண்ணுற மாதிரி இருக்கும்.
சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நம்ம சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருந்துச்சு. இது வரைக்கும் டில் லாஸ்ட் வீக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்ட் ரன் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா நாளடைவில் ரொம்ப பிஸியாக, கன்ஜஸ்டடாக, பார்க்கவே அக்லியாக இருந்துச்சு. நம்ம நிறையா சொல்லியிருப்போம். ஸோ அதெல்லாம் குறை தீர்க்கிறதுக்கு எந்த ஒரு மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்துருச்சு.
கைஸ், இது வரைக்கும் நம்ம வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டை பார்த்தோம். இனிமேல் இப்போ வந்து பிளாட்ஃபார்ம் பார்க்க போகிறோம். பிளாட்ஃபார்ம்ஸ் பார்த்துடலாம். மொத்தம் பார்த்தீங்கன்னா எட்டு பிளாட்ஃபார்ம் இருக்குது. அதில் ஒன்றா பிளாட்ஃபார்ம் வர போகிறோம். ஒன் அண்ட் டூ பிளாட்ஃபார்ம் பாருங்கள். இந்த பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் எஸ்இடிசி தான். ஸோ அவங்க தான் கவர் பண்ணுறாங்க. எஸ்இடிசி அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா Villupuram corporation, T N S T C. So Chennai, Bangalore, Tirupati இதெல்லாமே இல்லை, இந்த பிளாட்ஃபார்ம் ஒன்று தான். இது பாருங்கள், விழுப்புரம் கார்பரேஷன் டிஎன்எஸ்டிசி. அப்படியே போனால் உங்களுக்கு எஸ்இடிசி நிற்கும். ஸோ இந்த பஸ்ஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை போகிறது தான். கிளாம்பாக்கம்
சென்னையா?
இல்லை இல்லை, இது ஃபுல்லாகவே சென்னை தான். ஸோ பிளாட்ஃபார்ம் ஒன்று ஃபுல்லாக சென்னை தான். பிளாட்ஃபார்ம் ஒன்று மட்டும் இல்லை, டூ, ஒன் அண்ட் டூ ரெண்டுமே அவங்க தான். திருப்பதி, சென்னை, பெங்களூரு இதெல்லாம் நிற்க வரிசையாக நிற்கிறாங்க பாருங்கள். வெள்ளூர் போகுது பாருங்க, வெள்ளூர். இது பிளாட்ஃபார்ம் த்ரீயில் போகும். ரெடியாக நிற்கிறாங்க வரிசையாக எஸ்இடிசி சென்னை போகிறதுக்கு. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் டூ போகலாம். பிளாட்ஃபார்ம் டூ எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வேலூர், திருவண்ணாமலை, பாண்டிச்சேரி, கடலூர், காஞ்சிபுரம், நெய்வேலி. ஸோ அந்த மாதிரி ஊருக்கெலாம் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் டூலேருந்து கிளம்புது பாருங்கள். விழுப்புரம் கூட போகுது. விழுப்புரம், புதுச்சேரி பஸ் ரெடியாக நிற்கிது. டூவில் அதிக பஸ் கிடையாது பாருங்கள். ஆரணி திருச்சி, ஆரணி திருவண்ணாமலை திருச்சி வண்டி இதுங்க. அது ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் திருச்சியில் ஆரணி பஸ்ஸு. பிளாட்ஃபார்ம் த்ரீயில் வந்து பஸ் நிறைய கிடையாது. ஸோ ஒரு சில வேலூர் பஸ் தான் நிற்கிது, ப்ளூ கலர் வண்டி. இங்கே கொஞ்சம் வண்டி பாண்டிச்சேரி போகிறது பாருங்கள். விழுப்புரம், வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், கடலூர், நெய்வேலி எல்லாமே பிளாட்ஃபார்ம் நம்பர் த்ரீ. ஸோ நம்ம வந்து ஃபோர் போயிடலாம். ஃபோர் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வெஸ்டர்ன் ரீஜன், குறிப்பாக கோயம்புத்தூர், சேலம், திருப்பூர், ஈரோடு, கரூர், பொள்ளாச்சி. ஸோ அந்த மாதிரி லைன்லாம் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபோர். எடப்பாடி போதுவாங்க. எடப்பாடி, எடப்பாடி, Namakkal, S M P T, Salem, Salem, Salem.
Number four Salem, Coimbatore, Tiruppur, Erode, Namakkal, Karur, Tiruppur. இது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ஈரோடு வண்டி. புது வண்டிங்க, ஈரோடு போகக்கூடிய வண்டி. Jeeva Thanjavur to Erode, Erode to Thanjavur. So அந்த சிஸ்டம் பார்த்தீங்கன்னா கடைசியில் கோயம்புத்தூர் திருப்பூர் போகக்கூடியது. ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே சேலம் நாமக்கல் போகுது. இப்போ தள்ளி போனீங்கன்னா திருப்பூர், ஈரோடு, சேலம். சேலம் இங்கே இருக்குது. கோவை, திருப்பூர், ஈரோடு போகிற வண்டி. தாராபுரம் எல்லாம் புதுக்கோட்டையிலேருந்து போகுது பாருங்க. புதுக்கோட்டை அறந்தாங்கிலேருந்து போகுது. அறந்தாங்கி, புதுக்கோட்டை, திருச்சி, கரூர், திருப்பூர் போகிறது. வெயிட்டிங் நிறைய வண்டி முன்னாடி நிற்கிது பாருங்க. Madurai one two one A C போகுது பாருங்க. குளிர்சாதன பேருந்து, சிவகாசி வண்டி, மதுரை போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஃப்த்து பிளாட்ஃபார்ம் போக போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை, மதுரை தாண்டி போகக்கூடியது. மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், திருநெல்வேலி, நாகர்கோவில், தூத்துக்குடி, திருச்செந்தூர், தென்காசி, செங்கோட்டை. ஸோ இந்த மாதிரி மோஸ்ட்லி சவுத்துக்கு போகக்கூடிய பஸ்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபைவ்ல போகுதுங்க. எக்ஸப்ட் ராமேஸ்வரம், ராமநாதபுரம். ஏன்னா அது பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் சிக்ஸில் போயிடும். புதுக்கோட்டை வழிங்கனால அது சிக்ஸில் போயிடும். மற்ற சவுத்துக்கு போகிற எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து பிளாட்ஃபார்ம். ஸோ மதுரைக்கு கேட்கவே தேவையில்லை, பஸ்ஸு வரிசையாக இருக்கும். எல்லா வண்டியும் பாருங்கள், மதுரை தான். இது மதுரை, அது மதுரை, அது மதுரை, பின்னாடி ஃபுல்லாக மதுரை தான். இது மட்டும் நேசமணி நாகர்கோவில் வண்டி. மதுரை ஒன் டூ ஒன். மக்கள் கூட்டத்தை பார்த்தீங்களா? மதுரைக்கு ஒரு கூட்டமாக இருக்குது. மதுரை கூட்டத்தை பாருங்கள். மதுரை தாண்டி கம்பம், தேனி, குமுளிலாம் அந்த லைன் தான். திண்டுக்கல், அது மாதிரி திருநெல்வேலி, நாகர்கோவிலாம் டைமிங் தான் திருச்சியிலேருந்து. பட் மதுரைக்கு போயிட்டுனா உங்களுக்கு அடிக்கடி பஸ் இருக்காங்க.
எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? இருக்கிற பிளாட்ஃபார்ம்லேயே இந்த பிளாட்ஃபார்ம் அதிகமாக கூட்டமாக இருக்குது. Manapparai bus, Manapparai. Okay, next go to six, platform number six. Six பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதுக்கோட்டை, காரைக்குடி, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், அறந்தாங்கி, தேவக்கோட்டை, சிவகங்கை, தொண்டி, பரமக்குடி அந்த மாதிரி ஊருக்கு போகிறதுலாம் platform number six. Pudukkottai one two one. Karaikudi, Trichy Thondi வண்டி காரைக்குடி வரைக்கும் போகுது, பிஎஸ் சிக்ஸு. இது பார்த்தீங்கன்னா Rameswaram one two nine. Kamuthi Trichy, Kamuthi வண்டி வழி மானாமதுரை, சிவகங்கை, திருப்பத்தூர், புதுக்கோட்டை. ஸோ இதெல்லாம் platform number six. Pudukkottai A C போகுது பாருங்க. ஸோ நம்ம அப்படியே கிராஸ் பண்ணி platform number seven and eight போகலாம். செவன் அண்ட் எயிட் எயிட் பார்த்தீங்கன்னா டெடிக்கேட்டாக வந்து Thanjavur, Kumbakonam one to one service. But seven பார்த்தீங்கன்னா டெல்டா ரீஜன். செவன் வந்து மோஸ்ட்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா டெல்டா ரீஜன். டெல்டா ரீஜன்னா நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, தஞ்சாவூர். தஞ்சாவூரும் போகிறது தானே, தஞ்சாவூர் போய் தான் போகும் எல்லா வண்டியும். கும்பகோணம் எல்லாமே டெல்டா பக்கம் போகிற ஒரத்தநாடு, பேராவூரணி, பட்டுக்கோட்டை எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்ம் நம்பர் செவன் தான். வேளாங்கண்ணி வருவாங்க. மன்னார்குடி, கம்பம் மன்னார்குடி வண்டி, திருச்சி, தஞ்சாவூர், ஸ்ரீ கிருஷ்ணா. ஸோ இந்த பக்கம்லாம் ப்ரைவேட் பஸ் நிறையா இருக்கும் தஞ்சாவூர் போகிறதுக்கு. பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கான ஓய்விடம் சூப்பராக தனியாகவே கொடுத்துருக்காங்க ஒரு பிளாக்கு. ஸோ இங்கே அவங்க தங்கி தங்கிக்கலாம், எடுத்துக்கலாம். பஸ்ஸஸ்லாம் பாருங்கள் இந்த பக்கம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் பஸ்ஸு, அப்புறம் குமுளி வண்டி, பரமக்குடி வண்டிலாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் வந்திருப்பாங்க இப்போது. இவங்கெல்லாம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து போவாங்க.
பஸ் ஸ்டாண்டுக்கு சைடில் ஓகேங்களா, ஸோ ஒரு பே இருக்குது. பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்து எல்லாமே வந்து ஆம்னி பஸ்ஸஸ் தான். எல்லா பஸ்ஸும் நிற்கிது பாருங்க வரிசையாக, தெரியுதுங்களா? இதெல்லாம் ஆம்னி பஸ்ஸஸ். இது ஒரு டெம்பரரி இடம் தான். ஃப்யூச்சரில் அந்த பக்கம் நினைக்கிறேன், கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ அட் ப்ரெசன்ட் பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிறாங்க. பஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா திருச்சி, அதாவது திருச்சி, சேலம், கரூர், இல்லை புதுக்கோட்டை பக்கத்துல வரவங்கெல்லாம் பார்த்தா இந்த பக்கம் வர்றாங்க. வந்துட்டு அப்படியே ரைட் எடுத்து அப்படி உள்ளே வர்றாங்க. அப்படி உள்ளே வந்து இங்கே வந்துடுறாங்க. இதுதான் என்ட்ரி பாயிண்ட், பஸ்ஸஸ்க்கான என்ட்ரி பாயிண்ட் இந்த பக்கம் தான் இருக்குது.
இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு சில ஊருக்கு பஸ்ஸு இல்லைங்க டேரெக்டாக, அது எதுன்னு சொல்லிடுறேன். குறிப்பாக இந்த பெரம்பலூர், அரியலூர், துறையூர், ஜெயங்கொண்டம், விருதாச்சலத்துக்குலாம் இங்கே கிடையாது, சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் தான் ஆப்ரேட் ஆகுது. இந்த சைடு ஃபுல்லாக ஆம்னி பஸ் தான் பார்க் பண்ணியிருக்கு, வரிசையாக நிற்கிது பாருங்கள்.
திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டில் இந்த ஒரு K S R T C non A C sleeper coach மட்டும் தான் நிற்கிது. நிறையா வண்டி நிற்கும், வால்வோலாம் நிற்கும் இங்கே. பட் அந்த பஸ் அங்கே காணாம், ஒரே ஒரு வண்டி நிற்கிது. பெங்களூர்லேருந்து திருச்சி வந்தக்கூடிய பஸ்.
நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் எயிட் வரைக்கும் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம் ஃபர்ஸ்ட்லேருந்து. ஸோ பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த மாதிரி மக்கள் வர வர தான் தெரியும் அந்த பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. முன்னாடிலாம் ஃபஸ்ட் டைம் வரும்போது வந்து அப்படியே அப்படியே சொல்கிறது ஒரு மாதிரியாக இருக்கும், ஏதோ ஒரு இதில் தீவில் போகிற மாதிரி இருக்கும். பட் அதெல்லாம் கிடையாது, இப்போது சூப்பராக இருக்குது. இன்னும் வந்து மக்கள் நிறைய வரணும், நிறைய கடைகள் ஓப்பன் பண்ணணும். ஏன்னா இப்போவும் கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் இருக்குது தெரியுது. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் பெரு பொதுவாக அந்த ஏரியாக்கள் இருக்கு இல்லையா, அந்த பழைய பஸ்ஸெல்லாம் ஸ்ட்ரைட்டாக போயிடுவாங்க. இந்த மாதிரிலாம் பஸ் இருக்காது தஞ்சாவூர் போகிற லைன்லாம். பட் இங்கே திருப்பூர் கொள்றதுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொரு பிளாட்ஃபார்முக்கும் ஒரு ஹெல்ப் டெஸ்க் இருக்குங்க, அதை மறந்துடாதீங்க. ஸோ நீங்கள் டைம் கேட்டுக்கலாம், பஸ் ரூட் கேட்டுக்கலாம், எல்லாமே கேட்டுக்கலாம். க்ளீனிங் பாருங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது உங்களுக்கு. ஸோ க்ளீனிங் நடந்துகிட்டே இருக்குது. பாத்ரூம் கூட சூப்பராக இருக்குது. லேடிஸு, டிரான்ஸ்ஜெண்டரு, டிசேபிலிட்டி, ஆண்கள், ஜென்ட்ஸ் எல்லாத்துக்கும். ஸோ சூப்பராக கவர் பண்ணியிருப்போம். I hope இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறேன்.
மீண்டும் ஒரு சூப்பரான எடுத்துக்கலாம் ஓகேங்களா. அதுவும் இந்த பஞ்சப்பூர்லேருந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம
ட்ரை பண்ண போகிறோம் இந்த ரூட்டுக்கு, நாகப்பட்டினம் போகிற ரூட்டுக்கு ஓகேங்களா.